மாணவர்களே, நான் ஒரு மாசமா சப்ஜெக்ட் வீடியோ எதுவுமே போடலை. ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கெல்லாம் வாங்கி வச்சிட்டேன், டென்த்து புக்கும் வாங்கி வச்சிட்டேன். கொஞ்சம் சிக்கலில் இருந்தேன். என்ன ஆச்சுன்னா, நம்ம வீடு பழைய ஓட்டு வீடு, சில வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கலாம். பழைய ஓட்டு வீடு ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் முந்தி தான் ரிப்பேர் பண்ணியிருந்தேன். என்ன ஆச்சு, கரையான் வந்து உத்தரமெல்லாம் அரிச்சு, ரீப்பர்லாம் அரிச்சு, அப்பப்போ பார்த்தா ரீப்பர் கரண்ட்டு கீழே ஓடும், உத்தரம் கரண்ட்டு கீழே ஓடும். ஒரு கம்பியை முட்டு கொடுத்து கட்டையை முட்டு கொடுத்து வச்சிருந்தோம். உள் ரூம் ஒன்று இருக்குது. அந்த ரூமுக்கு பேரே சித்தார் ரூம். ஏன்னா அப்பா சித்தார் வாசிச்சப்ப சித்தார் மட்டும்தான் அந்த ரூம் இருக்குன்னு அந்த ரூம் சித்தார் ரூம்னு பேர். அந்த ரூம் ரொம்ப நாளாக வந்து மோசமாக இருந்துச்சு. உத்தரமெல்லாம் கழண்டு உழுந்து, ஓடெல்லாம் கீழே உழுந்து, மழை தண்ணி கொட்டிக்கிட்டு இருக்கும் உள்ள, அவ்வளோ மோசமாக இருக்கும். ஏதோ கம்பி குச்சியெல்லாம் முட்டு கொடுத்து வச்சிருந்தேன். ரொம்ப மோசமாக இருந்துச்சு. என்னைக்கு உழுங்குற மாதிரி தான் இருந்தது. என்ன ஆச்சுன்னா, போன மாதம் நவம்பர் பதினஞ்சாம் தேதி ராத்திரி பதினொன்று பன்னெண்டரை மணி நல்ல மழை கொட்டிக்கிட்டு இருக்கு. மழை இந்த மெட்ராஸ்லாம் புயல் வந்துச்சுல, அப்பதான் மழை கொட்டுறப்ப மழையோட இது அந்த இதெல்லாம் தாங்காம அந்த அந்த ரூம் மொத்தமும் அப்படியே சரிஞ்சு விழுந்துருச்சு. சத்தம், ஒரு வீடு இடிஞ்சு விழுந்தா என்ன சத்தம் கேட்குங்கிறத அப்பதான் கேட்டேன், எப்படி இருக்குங்கிறது. என்ன செய்யறேன்னு தெரியல. நானும் அண்ணனும் தான் இருக்கோம். அண்ணன் வந்து அவருக்கு அறுபத்தஞ்சு வயசாகுது, நடக்க முடியாது. அவரால் அவர் வாசல்ல படுத்திருப்பார். வாசல்ல தான் டாய்லெட் இருக்கு, நடக்க முடியலன்னு டாய்லெட் பக்கத்துலேயே இருக்கேன்டான்னு சொல்லி அங்கேயே ஒரு சின்ன ரூம் மாதிரி இருக்கும், ஓப்பனாக இருக்கும். ரூம் கிடையாது, ஒரு மறைவு, அவ்வளோதான். அது ஒரு செவருச்சோ ஒரு மறைவு, அங்கே தான் இருப்பார். மழை கொட்டிக்கிட்டு இருக்கு, வீட்டுக்குள்ள பூரா தண்ணி, கூடத்துலலாம் தண்ணி. நான் எழுந்துச்சிட்டேன், படுக்கை விரிச்சேன். ஏன்னா அந்த ரூம்குள்ள தண்ணி வந்து ஓட்ட வழியாக கூடத்துக்குள்ள தான் வரும். கூடம் பாதி நனைஞ்சு போச்சு, கூடம் பூரா ஈரம். என்ன செய்யறதுன்னு தெரியல. ரெண்டு பேர் கையிலையும் ஒரு பைசா இல்லை, வேற வழி இல்லைன்னு ஒரு பன்னெண்டு ஐம்பதுக்கு வீடியோ எடுத்து அதை இன்ஷாட்டில் எடிட் பண்ணி ஒன்னே காலுக்கு அப்லோடு பண்ணினேன். ஒன்றரை மணிக்குலேருந்து ஐயோ Instagramல தெரிஞ்ச நண்பர்கள்லாம் பணம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ரூஃபுக்கு தேவையான மொத்த காசும் கிட்டத்தட்ட வந்துருச்சு. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவாயிடுச்சு. அதுக்காக நான் இப்போ ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதுவும் வந்துடும். இருபது நாளில் வந்து அந்த இடிஞ்சு விழுந்து மழையில நனைஞ்சு எல்லா ரூம் ரூம்ல இருந்து எல்லாம் அப்பாவோட ஹார்மோனியம் உட்பட, அந்த அப்பா சித்தாரெல்லாம் எப்பயோ காணாமல் போயிடுச்சு, உடஞ்சு போயிடுச்சு, எங்கேயோ போயிடுச்சு. ஹார்மோனியம் பெட்டி ஒன்னே ஒன்று இருக்குது. அதை எப்பயோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே எப்பயோ யாரோ வாங்கினது. எழுபத்தி ஏழுல வீட்டுக்கு கொண்டு வந்து அப்பா வச்சார், ஞாபகம் இருக்குது. அவர் வாத்தியாரோட வீட்டிலேருந்து, அவரோட குருநாதர் வந்து அவரோட வீட்டிலேருந்து கொண்டு வந்து ஒரு ஹார்மோனியத்தை கொண்டு வந்து இங்கே வச்சிருந்தாங்க யாரோ. அந்த ஹார்மோனியம் வீணாக போச்சு. அப்புறம் அப்பாவோட பழைய புஸ்தகம், எங்கள் அண்ணன் ரெண்டாவது என்னோட பழைய புஸ்தகம் நிறைய எல்லாம், அந்த தேவாரம் திருவாசகம் மாதிரி புஸ்தகம், சிவஞான போதம், அப்புறம் என்னோட புஸ்தகம் பெட்டி நிறைய வச்சுருந்தது. இந்த Dale Carnegie, Think and Grow Rich, இந்த இம்ப்ரூவ்மெண்ட் புக்ஸு, அதுக்கப்புறம் ஆன்மீக புத்தகம் நிறைய நானும் வச்சுருந்தேன். நாலாயிர திவ்ய பிரபந்தம், தேவாரம் திருவாசகம், சின்ன சின்ன விளக்கம், சின்ன சின்ன இந்த தினமும் தினமும் பாரு தமிழ் வேத திருட்டுன்னு ஒரு ஒரு செட்டு, அதெல்லாம் கரையாக அரைச்சு போயிருந்துச்சு. என்ன ஆச்சுன்னா, அதை தவிர இந்த நான் ஒரு ஆட்டோமொபைல் பைத்தியம், மோட்டார் சைக்கிள் பைத்தியம், கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது மேகசின் ஓவர் டிரைவ் ஆட்டோ கார்லாம் வச்சுருந்தேன். அதெல்லாம் கரையாக அரைச்சு வீணாக போய் இப்போ வீடு மொத்தமும் மாற்றிக்கிட்டு இருக்கோம். இந்த பாருங்க, இந்த இங்கே தெரியும் பாருங்க, பின்னால் அந்த ஹாலோ பிளாக் தெரியுதா? ஹாலோ பிளாக் வீடு பூரா ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு. இப்போ தான் ஓட்டை கட்டிட்டு இந்த ஸ்டீல் ரூஃப் போட்டிருக்கோம். இந்தோ இந்த ஸ்டீல் ரூஃப் போட்டிருக்கோம். அந்த செங்கல்லாம் இருக்குது பாருங்க, இன்னும் செங்கல் சிமெண்ட் மூட்டையெல்லாம் தெரியுதா? இன்னும் வேலை ஆகிட்டு இருக்கு, முடிஞ்சிரும். இது முடிஞ்ச உடனே நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.
Tenth plus one plus two tenth கிட்டத்தட்ட போன வருஷம் பாதி முடிச்சிட்டேன். ப்ளஸ் ஒன் தான் போடணும். சாப்டர் எல்லாமே மறந்து போயிடுச்சு. ப்ளஸ் ஒன் புக்கெல்லாம் எங்கே இருக்குன்னே தெரியல. இந்த இந்த வீடு இடிச்சதுல எல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு மூலைக்கு போயிடுச்சு. எல்லாத்தையும் தேடி எடுத்து plus one plus two book எடுத்து மேக்ஸ் போடுறேன். Interview tips, exam tips, notification எல்லாமே அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் இந்த ஏஐ வீடியோஸ் போட்டுருக்கேன். உங்கள்கிட்ட நான் கேட்குற ஒரே ஒரு உதவி, என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Instagramல வந்து அத்தனை பேர் வீடியோவில் கேள்வி கேட்குறீங்க, டவுட் கேட்குறீங்க, ஆனால் ஒருத்தர் கூட இங்கே வரமாட்டேங்கிறீங்க. என்னன்னா Instagramல தொண்ணூறு செகண்டில் வந்து ப்ளஸ் டூ ப்ராப்ளத்தை எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. Plus one plus two problem எல்லாம் போடணும்னா ஒரு ப்ராப்ளத்துக்கு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணாதான் புரியும். என்னன்னா இப்போ பசங்களுக்கு வந்து அது பதினஞ்சு நிமிஷம் போடுற ப்ராப்ளம்னால வந்து தொண்ணூறு செகண்ட் வீடியோவில் தெரிஞ்சாதான் அது வந்து வீடியோ பார்க்கவே வராங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்க விரும்புறது இல்லை. ஆனால் அது நல்லது இல்லை. To survive in the long run you should not rely on shortcuts. அதனால் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீட்டு பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் நான் வீடியோ போடுறேன். வேற என்ன, எல்லாரும் எல்லா வீடியோவையும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அத்தனை பேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இங்கே இங்கே டியூஷன் பசங்கள்லாம் சொல்கிறாங்க, சார் இது மாதிரி வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மேக்ஸுக்கு மொத்தமே தமிழ்நாட்டில் மூணு சேனல் தான் இருக்குது அப்படின்ட்டு. நான் கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக வீடியோ போடணும், ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லுது, நான் பண்ண தப்பு இருக்குது, போடுறேன், வீடியோ போடுறேன். எனக்கு கொஞ்சம் உங்கள் சப்போர்ட் மட்டும் வேணும். இந்த வீடு ரிப்பேர் ஆகிற வரைக்கும் நான் வீடியோ போட முடியாது. வீடு ரிப்பேர் முடிஞ்ச உடனே இந்த கேமரா ட்ரை போடலாம் உடஞ்சி போயிடுச்சுங்க. மாதிரி கையில் பிடிச்சிட்டே தான் பேசிக்கிட்டு இருக்கேன், கையில் பிடிச்சிட்டே தான் பேசிகிட்டு இருக்கேன் கேமராவை. அதுவும் ஒரு காரணம். அந்த வீடு இடிஞ்சதில் கேமரா ட்ரைபாடு என்னென்னமோ பழைய ஐட்டம் நிறையா வீணாக போச்சு. ரொம்ப நாளாக தேடி இருந்த சில ஐட்டமெல்லாம் கிடச்சிச்சு. அதுதான் இன்னும் பெரிய ஆச்சரியம். அந்த புல் ஒர்க்கர் எக்ஸசைஸ் பண்ணுறது ஃபிட்னஸ்க்காக ஒரு சேனல், அதான் என்னோட பெரிய channel, keep fit and stay ஹெல்த்தின்னு. அந்த சேனல் வந்து நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. அதுலேயும் இன்னும் மோனடைஸ் ஆகலை எனக்கு. ஆனால் இதில் நீங்கள் பாருங்க, ஏன்னா அத்தனை பேர் Instagramல கேள்வி கேட்குறீங்க. அங்கே தொண்ணூறு செகண்டில் ஒன்றும் பண்ண முடியாது, பதினஞ்சு நிமிஷமாவது பண்ணாதான் புரியும். நான் இங்கே விளக்கமான வீடியோவை போடுறேன். ஆனால் இங்கே யாருமே வர்றதில்லை. அங்கே Instagramல வந்து ஒரு வீடியோ போட்டால் பதினஞ்சாயிரம் வியூ இருபதாயிரம் வியூ ஆகுது. கேள்வி கமெண்ட்டே பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு கமெண்ட் வருது. ஆனால் இந்த இங்கே பார்த்தா மொத்தம் வியூவே ஐம்பது கூட வரமாட்டேங்குது. அதனால எல்லாரும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லா வீடியோவையும் பாருங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கோ கமெண்ட்ல கேளுங்க. அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சேனலை ஷேர் பண்ணுங்க. மிக்க நன்றி.